நம்ம பார்க்குறது வந்து இது ஒட்டடைக்குச்சிங்க. இப்போ நார்மலாக நம்ம ஒட்டடைக்குச்சி நிறைய யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கும் இதுக்குள்ள டிஃப்ரெண்ட் அண்ட் குவாலிட்டிஸ் என்ன இருக்குன்னு பாருங்க. ஆர்டினரி ஒட்டடைக்குச்சிக்கு இதுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, இது வந்து நார்மல் வந்து ஃபோல்டபுள் டைப். நார்மல் ஒட்டடைக்குச்சி டஸ்டராக யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷினு இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது வந்து ஃபோல்டபுள் டைப், எவ்வளோ வேணுமோ ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணிங்கன்னா ஃபேன் ரெக்கே க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பெண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து எக்ஸ்டென்ஷனல் டைப்புங்க. பத்து அடி வரைக்கும் இது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இது பாருங்க, இந்த மாதிரி லாக் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் யூஸ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட பாருங்க, பத்து அடி வரைக்கும் இது வந்து ஃபேன் ரெக்கே க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். டஸ்டராக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பழைய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு அடி வரைக்கும் வந்து ஹைட் போகும் இல்லையா, அந்த மாதிரி பதினஞ்சு அடி வரைக்கும் இந்த நின்ன இடத்துலேருந்தே வந்து ஒட்டடைக்குச்சியா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல்லாக எவ்வளோ வந்து ஃபோல்ட் பண்ணுறதுனால ஒன்றுமே புரோக்கன் ஆகாது. மீதி எதுவுமே வந்து உடஞ்சிரும் இல்லையா, இதில் வந்து உடையிறதோ எதுவுமே ஆகாது. வாஷபிள் டைப், கலட்டி நீங்கள் வந்து வாஷ் பண்ணி ரீயூசபிள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது அடிஷ்னலாக வேணும்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா இந்த ஸ்பான்சஸ் இந்த கிளாத் மட்டும் வேணா வாங்கிக்கலாம். மினிமம் ஒன்றரைலேருந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் இந்த இது மெட்டீரியல் யூஸ் பண்ணலாம். Full stainless steel triple S material வாங்க, ரஸ்ட் ஃபார்ம் ஆகாது. இதோட விலை வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். ஃப்ரீ ஷிப்பிங்ல இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்கனாலே போதும், வீட்டுக்கே அனுப்பிச்சிடுவோம். என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து nine eight four one six three one zero nine one. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா கொரியர்ல ஃப்ரீயாகவே தமிழ்நாடு முழுக்க அனுப்பிச்சு வைக்கிறேங்க.